மண்ணோடு பெண் மகவை மகிழ்வோடு புதைத்திட்ட மாபாத செயல் தடுத்த எம்மான். மண்ணோடு பெண் மகவை மகிழ்வோடு புதைத்திட்ட மாபாத செயல் தடுத்த எம்மான். அந்த மஹமூதை காண்பேனோ என்னாள், அந்த மஹமூதை காண்பேனோ என்னாள்.
ஆக அந்த அளவுக்கு அன்னைக்கு நடந்த அந்த நிகழ்வெல்லாம் எப்படி மாத்தினாங்க.
நிகழ்வுகளை எல்லாம்
அந்த மாபாதக செயல் அப்படின்னு அந்த வரி எப்படி வரும்?
ஆமாம்,
அந்த இன்னொரு வாட்டி அந்த வரியை பாடுங்க. அந்த
மண்ணோடு பெண் மகவை மகிழ்வோடு புதைத்திட்ட மாபாத செயல் தடுத்த எம்மான். அந்த மஹமூதை காண்பேனோ என்னாள், அந்த மஹமூதை காண்பேனோ என்னாள்.
புதைக்கிறது கூட சாதாரணமாக, அதாவது ஏதோ துக்கத்தோட ஐயோ எனக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்துச்சேன்னு ஒரு துக்கத்தோட புதைக்கல, மகிழ்வோடு புதைத்திட்ட மாபாதக செயல்னு
மகிழ்வோடு புதைக்க மாபாதக செயல்.
எப்படி இருக்க மகிழ்வா புதைக்கிறான் அல்லாஹ்.
எழுதியிருக்கிறார். அப்படி எந்த அளவுக்கு ஒரு காட்டுமிராண்டித்தனமான சமூகம்.
அந்த மஹமூதை காண்பது என்னால்.
கொடூரமானவன் அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ் நாம் எல்லோரும் அந்த மஹமூதை இன்ஷா
ஆமீன்.
இன்ஷா அல்லாஹ், ஆமீன்.
அல்லாஹ் பார்ப்போம்.
இசைமுரசு ஆர் ஹனீஃபா அவர்கள் பாடிய பாடல் எத்தனையோ பாடல், அருமையான பாடல்கள். அவங்க எவ்வளோ காலத்துக்கு பிறகும் நம்ம மனசில் தங்கி நிற்கக்கூடிய பாடல்கள்லாம் கேட்டுட்ருக்கோம். அது அருமையான பாடல்கள், விளக்கங்களோட கேட்கும்போது இன்னும் சுவாரஸ்யமாக இருக்கும் உங்கள் குரலை.
நிச்சயமா நிச்சயமா,
இப்போ அந்த மாதிரி ஒரு வகையில் ஒரு பாடலை வந்து இப்போ நான் சொன்ன மாதிரியே கொடுக்க கொடுக்க திரும்ப திரும்ப கேட்டுகிட்டே இருக்கிறது வந்து சாதாரணமாக மனுஷனுக்கு இயல்பாகவே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் அவர் கொடுக்கறதுக்கு வந்து நம்ம திரும்ப நம்ம யார்ட்டையாவது கொடுத்த வாங்குறதுக்கு திரும்ப நம்ம நன்றி செலுத்துகிறோமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாகவே இன்னும் நினச்சிட்டு இருக்கு. அந்த அடிப்படையில் ஒரு பாடல் வந்து இறைவன் நமக்காக எவ்வளவோ தந்துட்டு இருக்கான், அந்த இறைவனுக்கு நம்ம நன்றி செலுத்துகிறோமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியாக்கி ஒரு பாடல் இருக்குது. அந்த பாடலை இப்போ கேட்டால் நல்லா இருக்கும் இல்லையா?
தாராளமா தாராளமா.
நான் சொல்கிற பாட்டு எதுன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
தெரியுது தெரியுது தெரியுது. அருமையான பாட்டு.
அந்த பாடலை கேட்கலாம் நம்ம.
பூமி வான மண்டலங்கள் பொருத்தமாக படைத்தாய், அதை புரிந்து கொள்ள புலன்களையும் திருத்தமாக அமைத்தாய். பூமி வான மண்டலங்கள் பொருத்தமாக படைத்தாய், அதை புரிந்து கொள்ள புலன்களையும் திருத்தமாக அமைத்தாய். மேன்மையாக்கி மனிதனுக்கே மாண்புதனை குவித்தாய், மேன்மையாக்கி மனிதனுக்கே மாண்புதனை குவித்தாய். வரம்பு மீறிடாமல் காப்பதற்கு வேதத்தையும் கொடுத்தாய். யா அல்லாஹ், யா அல்லாஹ், சுப்ஹானல்லாஹ், நீ கொடுத்ததற்கே நன்றி சொல்ல முடியவில்லை இன்னும், நீ கொடுத்ததற்கே நன்றி சொல்ல முடியவில்லை இன்னும். இதில் அடுத்தடுத்து கேட்பதற்கு அஞ்சுதே என் உள்ளம்.
ரொம்ப அழகாக படிச்சிட்டீங்க. இதுக்குள்ள திருமறையுடைய சில கருத்துகள் உள்ள இருக்கு.
ம்.
அந்த அவர் சொன்ன, அதாவது இந்த உலகத்தை சிறப்பான முறையில் படிச்சிருக்கிறார், மனிதனுக்கு நல்ல புலன்களையும் அறிவையும் கொடுத்துருக்கா, விஞ்ஞானத்தை கொடுத்துருக்கிறா.
ம்.
இந்த சூரியன் சந்திரன்லாம் இந்த மாதிரி பிரித்து பிரித்து அது பகலாக வருது, இரவா ஏன் வருது? இன்ஷா அல்லாஹ் அந்த எப்படி அந்த திருக்குறள் நமக்கு சொல்லித்தந்த அந்த துவா படி இன்ஷா அல்லாஹ் நான் வக்கீனா அதா பண்ண நரகத்து நெருப்பிலிருந்து காப்பாற்றுவான்.
ஆமீன் ஆமீன் ஆமீன்.
அதில் ரெண்டாவது சரணத்தில் அந்த மாதிரி வரிகள் வருது இல்லையா? அந்த மாதிரி வழி தவறு, வழி நான் சரியான வழியை சொல்லக்கூடிய பாதையும் தந்தாய், அதை வழி தவறாமல் போகும்போது அதையும் காப்பாற்றினேன்னு ஒரு வரி வரும் அதில். அது ரெண்டாவது சரணத்தில் அந்த வரி எப்படி வரும்னு சொல்லுங்கள், அந்த பாட்டில் பாடுங்க.
தூய்மையாக்கி வைப்பதற்கே தொழுகை நோன்பு விதித்தாய், உன்னை துதித்து போற்றி மகிழ்வதற்கு நேசத்தையும் பதித்தாய். ஆய்ந்து உணர அகத்தில் நீயும் அறிவு கண்ணை திறந்தாய். ஆய்ந்து உணர அகத்தில் நீயும் அறிவு கண்ணை திறந்தாய். தவறி அறியாமல் செய்து விடும் பிழைகளையும் பொறுப்பாய். யா அல்லாஹ், யா அல்லாஹ், சுப்ஹானல்லாஹ்.
அதாவது கரெக்ட், அறிவு கண்ணை திறந்திருக்கிறான், நமக்கு பல விஞ்ஞானத்தை திறந்துருக்கிறான். சரி, தவறி, அதாவது தப்புன்னு இருக்குது, தவறுன்னு இருக்குது.
நிச்சயமா. ம்.
தவறு பண்ணால் கண்டிப்பாக ஆண்டவன் நம்மளை திருத்துவான்.
ஆமாம். ம்.
தப்பு பண்ணுறது தெரிந்தே பண்ணக்கூடிய தப்பு, அது தெரியும்ல.
ம்.
அற்புதமா அந்த இது வந்து இவர் பண்ணது மாதிரி தவறு என்பது
தப்பு என்பது தவறி
தெரிந்து செய்வது
தவறி செய்வது, தப்பு என்பது தெரிந்து செய்வது. தவறு செய்பவன் திருந்தியாகணும், தப்பு செய்பவன் வருந்தியாகணும்.
வருந்தியா.
ஆமாம்.
ஆக நீங்க தவறு செய்தா அல்லாஹ் உங்களை திருத்திடுவான்,
அற்புதம்.
ம்.
தப்பு செய்தா அதுக்கு நீங்க வருந்தித்தான் ஆகணும்.
நிச்சயமா.
அதுதான் அந்த திருக்குறள் உள்ளதும் உங்களுடைய இந்த பாடல்களும்.
நிச்சயமாக நிச்சயமாக.
மாஷா அல்லாஹ், ரொம்ப நல்லா இருந்தது.
ரொம்ப சிறப்பாக இருந்ததுக்காக நாங்கள் தான் நன்றி சொல்லணும். ரொம்ப அருமையான சில விஷயங்கள் ஒவ்வொரு முறை வரும்போதும் ஒவ்வொரு வித்தியாசமான கருத்துக்களை நம்மளோட பகிர்ந்துக்கிறீங்க.
இந்த நிகழ்ச்சிக்கு மெருகூட்டினீர்கள்.
ஆமாம், அதோடு மட்டும் இல்லாமல் ஒரு பாடகராகவும் மெருகேறிட்டீங்க.
ஆமா, ரொம்ப பெரு
அது என்ன எது சொல்கிறது, நம்ம சொல்லுவாங்களே, அந்த மகிழ்ச்சிகரமான ஒரு சூழல், மகிழ்ச்சியான ஒரு சந்தோஷம்.
எங்களை ஆமா ஒரு புரவலராக பார்த்தவங்க ரொம்ப. ஆமா ஆமா ஆமா
பேச்சுக்களை அவங்கள்ட்ட இருந்து படிச்சுக்கிட்டேன், பாட்டுக்களை அவங்கள்ட்ட இருந்து படிச்சுக்கிட்டேன்.
ஆமா படிச்சுக்கிட்டேன்.
இது வந்து என்ன சொல்கிறது, சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம்.
ஆமா, நான் பழக்கம்
அப்படியே பழகி பழகி இறைவனால ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சி நம்முடைய இந்த இதனுடைய அடிப்படையாக தான். அதாவது நம்மளுடைய கலந்துரையாடல் வந்து இந்த நேயர்களுக்கு சுலபமாக சென்று சேர வேண்டும். அதன் மூலமாக இந்த பாடல்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய என்ன சொல்ல வந்த அந்த கருத்துக்களை சொல்லணும்.
என்ன சொல்லுது அப்படிங்கிறத
அதை ரொம்ப தெளிவாக ரொம்ப ஒவ்வொரு முறையும் வெவ்வேறு விதமான பாடல்களை கொண்டு வந்து அதுக்கு அழகான விளக்கங்கள்லாம் கொடுத்து எங்களை ரொம்ப உற்சாகப்படுத்திட்டீங்க. அதுக்காக ரொம்ப நன்றியை நாங்கள் இந்த Moon TV நேயர்கள் சார்பாக பகிர்ந்து கொள்கிறோம்.
பகிர்ந்து கொள்கிறோம்.
அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் நன்றி நான் தான் சொல்லணும். எனக்கு இந்த மாதிரி என்னை அழைத்து என்னை பெருமைப்படுத்துறீங்க. என்ன இந்த Moon TV ரசிகர்களுக்கெல்லாம் என்ன முகைப்படுத்துகிறீங்க. அதெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதில் உங்களுக்கு ஏதாவது கருத்துக்களில் இது இப்படி பாடி இருக்கலாம் அல்லது சீனாத்தானா அவர்கள் இப்படி பேசியிருக்கலாம் செஞ்சாலும் நீங்கள் எழுதுங்க, அது நம்மளை திருத்திக்கிறலாம்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
நிச்சயமா நிச்சயமா
சரிதானே?
ம்.
நிச்சயமா நிச்சயம்.
ஆக உங்கள் இதை போல் இதை பார்த்து கொண்டிருப்பவர்களும் இதில் பணியாற்றி கொண்டிருக்கிறவர்களும் இன்ஷா அல்லாஹ் ஆண்டவன் அவர்களுக்கு நேர்வழியை கொடுத்து, யா அல்லாஹ் இந்த கூட்டத்தை நீ ஏற்றுக்கொண்ட கூட்டமாகவும் பிர்ராவான நன்மையான கூட்டமாகவும் தக்குவாவான கூட்டமாகவும் பயபக்தி உள்ள கூட்டமாக ஆக்கி வைப்பாயாக.
ஆமீன் ஆமீன் ஆமீன்
ஆமீன்
இதை பார்த்து கொண்டு வருபவர்களுக்கும் இதுபோல பயபக்தியும் தக்குவாவையும் அவர்களை ஏற்றுக்கொண்ட நீ பொருந்தி கொண்டவர்களாக ஆக்கி வைப்பாயாக.
ஆமீன் ஆமீன்.
ஆமீன் ஆமீன்.
ஆஹர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.